அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நேய பெருமக்களே, மீண்டும் ஒரு யூடியூப் தளத்தில் அன்போடு சந்திக்கின்றோம். மர்ஹூம் மார்க்க மேதை மௌலானா மௌலவி ஏ ஏ எம் மசூத் ஆலிம் அவர்கள் தான் இன்றைய யூடியூப் தளத்தின் கதாநாயகர்.
உலகிலே ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒரு காலம் இருக்கின்றது. அந்த காலம் வரும் வரைக்கும் ஒவ்வொருவர்களும் வழி பார்த்திருப்பார்கள். வேளாண்மை செய்யக்கூடியவன் கமக்காரன், தோட்டங்களிலே மரம் நடுகக்கூடியவன், அத்தனை பேர்களும் அவை அவைகளுக்கு சில காலங்கள் இருக்கின்றன. அந்த காலம் வரும் வரைக்கும் வழி பார்த்திருப்பான். ஏன் அந்த காலத்திலே நடக்கூடிய அந்த மரங்கள் சீக்கிரமாக முளைத்துவிடும்.
மக்கள் மனங்கவர்ந்த மாபெரும் மகத்தான ஆலிமாக இந்த மண்ணில் பணி செய்த பெருமகன் மர்ஹூம் மார்க்க மேதை மசூத் ஆலிம் அவர்கள். அவர்கள் மக்கள் மனங்களில் நிறைந்து வாழ்ந்தார்கள். அறுபத்தி மூணு ஆண்டுகள் வபாத்தாகும் வரை அவருடைய பணிகள் பற்றி முழு நாடும் உலகமும் மக்களும் பேசுது. ஹஜ் காலத்தில் குறிப்பாக அவர்களை பற்றி ஞாபகப்படுத்துவது என் தார்மீக கடமை. அரபா மைதானத்தில் அவர் ஓதுகின்ற துவாவுக்கு ஆயிரம் ஆயிரமாக மக்கள் வந்து குழுமி இருப்பார்கள். அது இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, முழு நாடுகளும் சேர்ந்த பல ஊர் மக்களும் வந்து அரபா மைதானத்தில் நிகழ்த்திய துவாவை கேட்பார்கள். இலங்கை வானொலியினுடைய லைலத்துல் கத்ர் துவா என்றால் மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் தான். நாடெங்கிலும் உள்ள பள்ளிவாசல்கள் திறக்கின்ற பொழுது முதல் ஹுத்பா பிரசங்கம் என்றால் அது மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் தான். அந்த பெரிய மகானை பற்றி சில வார்த்தைகள் பதிவது என் தார்மீக கடமை. ஆனால் ஒரு தாழ்மான தாழ்மையான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், கமெண்ட் பண்ணுங்கள், ஆக்குபூர்வமாக இருக்கட்டும், ஊக்கம் தரக்கூடியதாக இருக்கட்டும் என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு அவர் பற்றி சில வரிகளை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பசியான ராம்புலவியில் பிறந்ததாக சொல்கிறார்கள் மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள். ஆனால் அவருடைய சொந்த மண் காட்டோவிட்ட என்று அத்தனகல தொகுதியில் இருக்கின்ற ஒரு அருமையான கிராமம். ஆனால் அவர் எந்த ஊரில் பிறந்தாலும் எல்லா ஊருக்கும் சொந்த மகனாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் மகத்தான பணி. ஆறாம் ஆண்டு வரை பாடசாலை கல்வியை கற்றவர். காலி கோட்டையில் பஹதுல் இப்ராஹிமியா அரபுக் கல்லூரியுடைய மார்க்க கற்று தேர்ந்த ஒரு மகான். ஆரம்பத்தில் திகாரிய மஸ்ஜிதுல் அமீனியா ஜும்மா பள்ளி வாசலில் பல ஆண்டுகள் இமாமாக பணியாற்றினார். அந்த காலப்பகுதியில் திகாரி பகுதியிலே முஸ்லிம்களுக்கிடையிலே சகோதர வாஞ்சியை வளர்க்கும் விதத்தில் முஸ்லிம் சகோதரத்துவ இயக்கம், முஸ்லிம் பிரதர்ஹுட் மூவ்மெண்ட் என்று ஒரு அமைப்பு உருவாக்கி உருவாக்கினார்கள். அப்பொழுது ரப்பர் கிங் என்று வர்ணிக்கப்பட்ட வியங்கலை சேர்ந்த இயல் இப்ராஹிம் ஹாஜியார் அவருடைய அருமையான தோட்டத்தில் உருவான மௌலத்து ரஹ்மானின் முதல் உஸ்தாத்மார்கள் அல்லாவிட்டால் நிர்வாகிகள் ஒருவராக பணியாற்றினார்கள். அதன் மூலமாக மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் முழு நாட்டிலும் பிரபல்யம் பெற்றார்கள். ஏன் நதீம் ஹாஜியார் யாருக்கும் தெரியாதவர் அல்ல. அவருடன் நெருங்கி பழகிய ஒரு பெருமகன், ஒரு ஆலிம். நதீமியா ஆரம்பத்திலும் உருவாக்கத்திலும் மிகப்பெரிய பங்கு செலுத்தியவர். ஹஜ்ஜுக்கு சென்ற வேளை இஹ்வான்களோடு அவர்கள் தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மஸ்ஜிதுல் அக்ஸா யூதர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்ட போது அதற்கு எதிராக நடந்த கன்னட கூட்டத்தை தலைமை வகித்து நடக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏற்பட்ட கலவரத்தில் குறிப்பாக சிங்கள முஸ்லிம் கலவரம் ஏற்படுமோ என்றொரு வதந்தி பரவிய காலத்தில் எல்லா முஸ்லிம் இயக்கங்களையும் ஒன்றிணைத்து இத்திஹாதுல் முஸ்லிமின் என்ற அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அதன் தலைவராக மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் தான் விளங்கினார்கள் என்பது உண்மை. அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையுடைய ஃபத்வா குழு உறுப்பினராகவும் அவர்கள் விளங்கினார்கள். குறிப்பாக அவர் தலைமை வகித்து நடத்திய எத்தனை எந்த அமைப்பானாலும் சமுதாயத்தை ஒன்றுபடுத்தியதாகத்தான் இருந்தது. அவருடைய குரல் ஒலித்தால் எல்லோரும் கேட்டுக்கொள்வார்கள். மருதான ஜும்மா பள்ளி வாசலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலிருந்து ஃபிக்ஹ் கிளாஸை நடத்தினார்கள். கொழும்பு பல அமைப்புகளில் பல மஸ்ஜிதுகளுக்கு அவர்கள் சென்றால் எல்லோரும் ட்ரஸ்டிமார்கள் ஓடி வந்து ஆலோசனை கேட்கிறார்கள். அவரோடு சேர்ந்து மஹ்ரூம் அப்துல் சமத் ஆலிம் அவர்கள், அஜ்வாத் ரஹிமஹுல்லா, அப்துல் சமத் ஆலிம், சம்சுத்தீன் ஆலிம் போன்ற பெரும் உலமாக்கள், பஹித் இப்ராஹிமியா உலமாக்கள் போன்றோடு நெருங்கிய தொடர்புகள் வைத்திருந்தார்கள். மஹர்கம கபூரியாவின் உமர் ஹசரத்தோடு அவர்கள் மிக நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்தார்கள். மர்ஹூம் எம் தாசிம் நத்வி அல் அசீர் அவர்களோடு மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள். ஏன் நதீம் ஹாஜி அவர்களுடைய செல்வத்தை சரியான வழியில் செலவழிப்பதற்கு அவர்கள் தூண்டுகோலாக இருந்திருக்கிறார்கள். தப்லீக் ஜமாத்தின் முன்னணி பிரச்சாரகர் அவர். தீமைகளை கண்டிக்கக்கூடிய நேரத்தில் பழக்கையாக கூறிய விளக்கமளிப்பார்கள். யாருடைய மனசிலும் இடம் பிடிக்கக்கூடியதாக மனங்கவர் மனிதராக மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் விளங்கினார்கள். மருதானை ஜும்மா பள்ளிவாசலிலும் வானொலி முஸ்லிம் சேவைகள் நடத்திய பிக்கு வகுப்புகள் பிரசித்தமானவைகளாகும். இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையில் ஷரியா பேச்சு தொடர், இலகு வழி இஸ்லாம், ஹஜ் யாத்திரை விளக்குவரை உட்பட சகர் சிந்தனை, சகர் துவா முதலிய நிகழ்ச்சிகளை சிறப்புற வழங்கினார்கள். ரமலான் காலத்தில் ஒளிபரப்பாகின்ற சகர் நிகழ்ச்சியை வடிவமைக்க ஒளிபரப்பை ஆரம்பிப்பதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள், தூண்டுகோலாக இருந்தவர்கள், ஆலோசனை வழங்கியவர் இதே மசூத் ஆலிம் அவர்கள் தான். ஆனால் மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்களுடைய சேவை இந்த நாட்டு மக்களுக்கு இது போன்ற ஒரு ஆலிம் இல்லையே என்ற கவலையை ஏற்படுத்துகிறது. அவருடைய பணியை நாங்கள் தொடர வேண்டும். அல்லாஹு தாலா அவருடைய சேவையின் நிமித்தமாக அவர் பிறந்து வளர்ந்த ஊராக கொள்ளக்கூடிய கஹட்டோவிட்ட என்ற கிராமத்தில் உருவாகிய ஒரு மஸ்ஜிதை அவர்களை ஆலோசனையில் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி நாலுகளில் கஹட்டோவிட்டவில் இரண்டு தரைக்காக்களுக்கு இடையே நடைபெற்ற ஒரு முரண்பாட்டின் காரணமாக இன்னொரு மஸ்ஜித் தேவைப்பட்டது. அது குறிப்பாக மஸ்ஜிது நூர் குரான் மத்ரஸாவாக இருந்த வயல் புகாரி ஆலிம் ரஹிமஹுல்லாஹுடைய அன்பளிப்பினால் வழங்கப்பட்ட காணியில் இருந்த குரான் மத்ரஸாவை புகாரி ஆலிம், நீங்கள் கொஞ்சம் உங்களோட கூரை பள்ளியை, அந்த கூரையின் கூரையை கொஞ்சம் நீட்டி வையுங்கள், ஒரு காலத்தில் இது பள்ளியாக வந்தால் உதவியாக இருக்கும் என்று தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மத்ரஸாவுக்கு ஆலோசனை சொல்லி, அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முதல் குத்துபா பிரசங்கத்தை நிகழ்த்துவதற்கு கொழும்பிலே இருந்து மர்ஹூம் நியாஸ் மௌலி அவர்களை அனுப்பி வைத்து கஹட்டோவிட்டவுக்கு பெரும் சேவை செய்த பெரும் மனிதர். மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளி இன்றும் மிக ஆழ விருட்சமாக அமைதியாக அழகாக மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்ற மஸ்ஜிதாக மாறி இருக்கிறதை நாங்கள் காண்கலாம். ஆகவே இத்தகைய அருமையான மஸ்ஜிதுகள் உருவாகுவதற்கு காட்டோவிட்டில் மாத்திரமல்ல, முழு நாட்டிலும் எல்லா இடங்களிலும் மஸ்ஜிதுகள் திறக்கப்பட்டால் அங்கே கொத்துபா பிரசங்கம் நிகழ்த்தது மசூத் ஆலிம் என்று வானொலிக்கு நாங்கள் சென்று ஒளிப்பதிவு செய்து எடுத்து வந்து ஒளிபரப்பியதும் மறக்க முடியாது. நினைக்க நினைக்க அவர்களுடைய நினைவு பணிகள், அவர்களுடைய அருமையான பணிகள் காலமெல்லாம் நிலைக்கட்டும் என்ற துவாக்களோடு மனங்கவர் மசூதாலிம் போன்று இன்னும் பல குட்டி மசூதாலிம்கள் உருவாகட்டும் என்ற வார்த்தைகளை இங்கே சொல்லிக்கொண்டு இன்றைய என்னுடைய யூடியூப் தளத்தை நான் நிறைவு செய்ய விளைகிறேன். நேய பெருமக்களே, யாருக்கும் அஞ்சாது அல்லாஹ் ஒருவனுக்கே பயந்த ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டிய மர்ஹூம் மசூத் ஆலிம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் நாள் வபாத்தானார்கள். அல்லாஹு தாலா அன்னாரை பொருந்திக் கொள்வானாக என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு அல்லாஹும்ம ஃபிர்லஹு வர்ஹம்ஹு. என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் AHMED MUNAWWAR விடைபெறுகிறேன். புகழனைத்தும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு வருஷம் பூராக எங்களுடைய அமல்கள், நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே ஏற்பட்ட ஓட்டை உடசல்களை எல்லாம் நிரப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான காலம்தான் புனித.